வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஸ்ரீ ஆண்டாள் அம்மையாரின் வரலாறு.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் வடபெருங்கோயிலுடையானுக்கு மாலைகள் சமர்ப்பிக்க நந்தவனம் அமைத்து கொண்டு தொண்டு செய்து வந்தவர் பட்டர்பிரான். பரமனுக்கு பல்லாண்டு பாடிய பெரியாழ்வார் எனும் பெருந்தகையனார். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த வரலாறு இதுவாகும். அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ராமாயண ஜனகருக்கு ஏர்முனையில் சீதை எப்படி கிடைத்தாலோ அதே போல நந்தவனத்தில் துளசி செடியின் அடியில் ஒரு ஆடி பூரத்தன்று ஒரு குழந்தை கிடைத்தது. அவளே ஆண்டாள். அக்குழந்தைக்கு கோதை என்று பெயரிட்டு சீருடனும் சிறப்புடனும் வளர்த்து வந்தார் பெரியாழ்வார். கோதை சிறுவயது முதலே பக்தி சூழலில் அரங்கனின் நினைவாகவே இருந்தாள். அவள் பருவம் வந்த நிலையில் மானிடர்க்கு என்று பேச்சுப்பட்டால் நான் வாழமாட்டேன் என்று கூறி அரங்கனையே மணப்பது என்று தீர்க்கமான முடிவுடன் இருந்தாள் கோதை. கோயிலில் இறைவனுக்கு பயபக்தியுடன் தந்தை கட்டி வைத்திருக்கும் அழகான மாலை ஒன்றை அவர் இல்லாத போது தான் அணிந்து அழகே வடிவான இறைவனுக்கு தான் ஏற்ற துணைதானா என்று அழகு பார்த்துக் கொள்வாள். இதை ஒரு நாள் தந்தை கண்டுவிட்டார், துணுக்குற்றார். அன்று முழுவதும் ஐயையோ பழி ஏற்பட்டு விட்டதே, தெய்வத்துக்கு சாத்தக்கூடிய மாலை நமது மகள் கழுத்தில் போட்டு விட்டாளே ஐயையோ என்று பயந்து கொண்டு அவர் தூங்காமலே இருந்தார், உண்ணாமலே இருந்தார். ஒரு வழியாக உறங்காமல் இருந்த ஒரு அயற்சியினால் உறங்கிவிட்டார். அவரது கனவில் இறைவன் தோன்றி ஏன் மாலை சூட வரவில்லை என கேட்டார். நடந்ததை ஆழ்வார் சொன்னார். கோதை தன் மாலைகள் இன்றி எனது தோள்கள் வாட்டமுடன் இருக்கின்றன, உடனே அந்த மாலைகளை கொண்டு வா என ஆணையிட்டார் இறைவன். கோதை சூடி கொடுத்த மாலையை கோபாலன் ஏற்று மகிழ்ந்தார். இதனால் சூடி கொடுத்த நாச்சியார் என்று பெயர் பெற்றாள் கோதை. ஆயர்குல பெண்கள் பாகவத காலத்தில் விரதம் இருந்து Kannan ஐ அடைந்ததை எண்ணியும் தமிழர்கள் மரபுப்படி பாவை நோன்பு, தை நீராடல் என்பதை கருத்தில் கொண்டும் thiruppavai பாடல்களிலாயே பாவை நோன்பு நோற்றாள் நாச்சியார். பாடல்களாலேயே இறைவனுக்கு பட்சிகளை தூது விடுத்தாள். சூடி கொடுத்த நாச்சியார் thiruppavai, நாச்சியார் திருமொழி என்று இன்று வழங்கப்படும் அழகிய நூல்களை பாடி பாடி கொடுத்த நாச்சியாராகவும் ஆனால். காலம் கனிந்தது. சோழ பாண்டிய மன்னர்களுக்கும் பெரியாழ்வாருக்கும் கனவில் கோதையை மணப்பெண்ணாக சகல அலங்காரங்களுடன் திருஅரங்க பெருமான் ஆட்சி செய்யும் அரங்கமா நகருக்கு அழைத்து வர ஆணையிட்டார் அரங்கன். ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து மூடு பல்லக்கில் அரசகுமாரி போல அழைத்துச் செல்லப்பட்டாள் கோதை. அரங்கன் திருமுன்பு பல்லக்கிலிருந்து இறங்கி பட்டாடையை உதறி உடுத்தி புது மணப்பெண் போல அரங்கனை நோக்கி நடந்தாள் கோதை. குழலழகர், வாயழகர், கண்ணழகர் என்று காலமெல்லாம் தான் காதலித்த அரங்கனை கண்டு அவன் உறங்கும் நாக அணையை மிதித்து ஏறி அவன் திருவடிகளில் கலந்து விட்டாள் ஆண்டாள். இதுதான் ஆண்டாள் திருக்கல்யாணம். அப்போது பிரபஞ்சத்தில் ஜனக மகாராஜனைப் போல நீரும் எமக்கு மாமனார் ஆகிவிட்டீர் என்று உருவமற்ற ஒளி ஒலித்தது. ஆண்டாள் திருக்கல்யாணம் ஆன்மாவான உயிர் இறைவனின் திருவடியில் சங்கமிப்பதை உணர்த்துவது. சூடி கொடுத்த நாச்சியார் ரங்கமன்னார் திருவடிகள் நமக்கு தஞ்சம்.
இந்த வீடியோவில் ஆண்டாள் அம்மையாரின் வரலாற்றை பார்த்தோம். அடுத்த வீடியோவில் திருப்பாவின் பாடல் விளக்கத்தை பார்ப்போம். வணக்கம்.